வணக்கம்ப்பா. பித்தம் உடம்புல அதிகரிச்சிச்சுன்னா ஒரு கிறுகிறுப்போட தலைவலி வரும். அப்படி தலைவலி வருது, பித்த பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னா இஞ்சி இருக்கு இல்லையா, இஞ்சியை வாங்கி தோலை சீவிட்டு நல்லா தகடு தகடாக அப்படி ஸ்லேஸாக தகடு தகடாக நறுக்கி வெயிலில் வைக்கலாம், இல்லாட்டி வீட்டுக்குள்ளே கூட காத்தாட வைக்கலாம். அப்படியே தட்டில் பரப்பி ஒரு ஒரு மணி நேரம் வெயிலில் வச்சா ஒரு மணி நேரம் போதும். வீட்டுக்குள்ளே வச்சா காலையில் நறுக்குனா சாயந்தரம் வரைக்கும் அப்படியே காத்தாட போட்டுறணும். போட்டுட்டு அந்த ஈரத்தன்மை வந்து கொஞ்சம் இறங்கிடும். அதை வந்து ஒரு ஒரு அளவாக இவ்வளவு எடுத்து ஒரு கண்ணாடி இதுலேயோ இல்லை ஒரு நாளாக எவர் சில்வர்லேயோ போட்டு தேன் அது மூழ்கிற அளவுக்கு ஊற்றிடணும். ஊற்றிட்டு காலையில் காலையில் எந்திரிச்சு ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டு அரை ஸ்பூன் தேன் வரணும். அந்த அளவுக்கு ஒரு 4 பீஸ் இருக்கிறாப்புல எடுத்து வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிடுங்க. உங்களுக்கு அந்த தலைவலி சரியாக போகும். காலம் பூரா நீங்கள் அதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். எல்லாருக்குமே நல்லது. தலைவலி வந்தால் மட்டும் இதை கண்டிப்பாக சாப்பிட்ணுன்னு இல்லை, எல்லாருமே அதை சாப்பிட்டோம்னா உங்களுக்கு செரிமான பிரச்சனை, மற்ற தலையில் நீர் கோர்க்கிற பிரச்சனை எது இருந்தாலும் கேட்கும். அதனால் இப்படி சாப்பிட்டு வரலாம். நீங்கள் அப்படியே நறுக்கி அப்படியே பச்சையாக போட்டிங்கன்னா ஒரு மாதிரி புளிச்சு நொர நொறையாக வர ஆரம்பிச்சிடும், அது கெட்டு போகும். அப்படி நீங்கள் உங்களுக்கு வெயிலில் காய வச்சு போட இது இல்லைன்னா ஒரு 3 நாளைக்கு ஒரு 2 நாளைக்கு அளவாக போட்டு ஊற வச்சுருங்க. அதை எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சால் ஒரு 10 நாளைக்கு இருக்கும். 10 நாளைக்கு ஒருக்க இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க.